Hello friends, welcome to our channel Oh My Thagaval. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ california ஸ்டேட்ல los angeles சிட்டியில் இருக்க யுனிவர்சல் studios க்கு தான் வந்திருக்கோம். இது ஒரு theme park, amusement theme park தான். பட் இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா Hollywood movie based theme park. So நம்ம வந்து கார் பார்க் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். டிக்கெட்ஸ்லாம் ஆன்லைன்லேயே முன்னாடியே புக் பண்ணியாச்சு. ஸோ இங்கேயும் வந்து ஹெவி செக்யூரிட்டி செக் இருக்கும் ஏர்போர்ட்டில் இருக்க மாதிரியே. ஸோ செக்யூரிட்டி கிளியரன்ஸ் பண்ணிட்டு உள்ளே போகலாம் வாங்க. இப்போ நம்ம எங்க நின்றுட்டு இருக்கோம்னா ஒரு world class ஐகானிக் சிம்பிள் கிட்ட தான் நின்றுட்டு இருக்கோம், universal studios. இந்த குளோப் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷன், usa லே one of the biggest spot அப்படின்னு தான் சொல்லணும். usa க்கு வரவங்க யாரா இருந்தாலும் இந்த ஸ்பாட்டை மிஸ் பண்ணாம கண்டிப்பா வந்து பார்த்துட்டு தான் போவாங்க. இதே மாதிரி யுனிவர்சல் ஸ்டுடியோ வந்து உங்களுக்கு ஜப்பான், அதுக்கப்புறம் சிங்கப்பூர்ல கூட இன்னும் நிறைய லொகேஷன்ஸ்ல இருக்கு. பட் இங்க usa ல இருக்கிறது வந்து one of the most iconic spot. மெயினாக இங்கே யுனிவர்சல் studios இல் ஃபர்ஸ்ட் என்ட்ரி கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ரெட் கார்பெட் welcome கொடுப்பாங்க. செம்ம ஒரு வார்ம் வெல்கமாக இருக்கும். நமக்கே ஒரு hollywood ஸ்டார் ஆன எஃபெக்டாக இருக்கும். அதிகமாக போகலாம், <laughs> சூப்பராக இருக்கும்.
The door is open, I could walk right in. Ooh, but it's so much harder than it sounds.
அவ்வளோதாங்க, டிக்கெட்ஸ்லாம் செக்யூரிட்டி ஸ்கேன்லாம் முடிச்சுட்டு கம்ப்ளீட்டாக எல்லாம் உள்ளே வந்துட்டோம். ஸோ இப்போ வந்து நம்ம நின்றுட்டு இருக்கிறது ஒரு hollywood ஸ்டுடியோக்குள்ளார தான் நின்றுட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, ஒரு படம் எடுக்கிற மாதிரியே ஸ்டாச்சூஸ்லாம் வச்சிருக்காங்க. இது கிட்டத்தட்ட வந்து நம்ம ஊரில் வந்து ஏவிஎம் ஸ்டுடியோன்னு சொல்லலாம், இல்லை ஹைதராபாத்ல இருக்க ராமோஜி ஃபிலிம் சிட்டி அந்த மாதிரி கூட சொல்லலாம்.
I just need more time. So if you wait just a little bit longer, I will treat you right. Treat you right, yeah.
இன்றைக்கும் நம்ம வந்து எக்ஸ்பிரஸ் டிக்கெட் வாங்கியிருக்கோம். ஸோ ஒரு டிக்கெட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து two hundred and ten dollars one டேக்கு ஒரு ஆளுக்கு. பட் worth it அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா ஒவ்வொரு ரைட்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே என் பின்னாடி இருக்க அந்த ஸ்ட்ரீட் மாதிரி இருக்க கம்ப்ளீட் ஸ்டூடியோ வாக் எல்லாமே வந்து நிறைய மூவிஸில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இது ஒரு கைண்ட் ஆஃப் வந்து ஒரு நியூயார்க் ஸ்டைல் மாதிரி கட்டியிருக்காங்க. ஏன்னா நியூயார்க் டவுன் டவுனில் போனால் இந்த மாதிரி ஒரு பில்டிங் ஸ்ட்ரக்சர் தான் உங்களால் பார்க்க முடியும். இன்னும் சொல்ல போனால் இந்த இடத்துல நடக்கும்போது எனக்கு ஒரு செம்ம ஒரு நொஸ்டாலஜிக் ஃபீல் தான் வருது. ஏன்னா வந்து லாஸ்ட் டைம் நாங்கள் வரும்போது ஃபுல் ஃபேமிலியோட வந்தோம். அது சூப்பர் ஃபன்னாக இருந்துச்சு. ஆதிக்கு வந்து சொல்ல போனால் த்ரீ இயர்ஸ் ஓல்டு, பட் அப்பயும் அவன் செம்மையாக என்ஜாய் பண்ணா. இப்பயும் செம்ம எக்ஸைட்டடாக வந்திருக்கான். இந்த ரைட் போக போறோம்னா இந்த ரைடு தான், மினியன்ஸ் ரைடு தான் போக போறோம்.
Excited! Minions banana எத்தனை பேருக்கு பிடிக்கும் கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
One at a time, but I'm working on something really big today, so I'm going to have to do this kind of quick.
Minion ரைடுக்குள்ளார வந்து உட்காந்தாச்சு. சூப்பரா இருக்கு ஒவ்வொரு Ride-உமே.
ஸோ இந்த மினியன் ரைடு வந்து ஒரு கம்ப்யூட்டர் அனிமேட்டட் ரைடு தான். ஸோ என்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணுவாங்கன்னா, ஒரு high definition three D digital animation use பண்ணுவாங்க. ஸோ நம்ம ரைடர்ஸ் எல்லாமே மினியன்ஸாக மாறி அந்த போகிற ஸ்பீடோட நம்மளும் போகிற மாதிரி ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
மினியன்ஸ் ரைட் ஃபென்டாஸ்டிக்கா இருந்துச்சு. வாவ், what a quality அப்பா, செம்ம. இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிஃப்ட் ஷாப்ல விட்டுருக்காங்க. உள்ள போய் சுத்தி பார்க்கலாம் வாங்க.
I can't let you go, baby. I just wanna tell you that. No, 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 no. Yeah. All of my friends say, girl, you better take care.
அதுக்கு இந்த கேப் போடு. Wow, nice. இது வாங்கிக்கலாமா? நல்லா இருக்குல்ல மினியன்ஸ் கேப். இங்க இப்படிதாங்க எந்த ரைடு முடிச்சாலுமே டிஸ்னிலையும் சரி யூனிவர்சல்லையும் சரி இந்த மாதிரி அதுக்கு ரிலேட்டடான தீம்டு கிஃப்ட் ஷாப்ல விட்டுருவாங்க. நம்மளால வாங்காம போகவே முடியாது. universal studios ல ஃபர்ஸ்ட் போனி பண்ணியாச்சு. அதிகோ இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் world இங்கே தான் போகிறோம். ஸோ இது வந்து ஒரு மஸ்ட் வாட்ச் இந்த hollywood studios இல். என்னடா போக புகையா இருக்குன்னு நினைக்காதீங்க. இது வந்து மிஸ்ட் மாதிரி வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு வெதர் ரொம்ப சன்னியாக இருக்குது அப்படின்றனால நம்மள மாதிரி மக்களை கொஞ்சம் கூல் பண்ணுறதுக்கு அங்கங்கே இப்படி ஸ்ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க, இது ஒரு தியேட்டர் மாதிரி மக்கள் ஃபுல்லா உட்காந்துருக்காங்க. இங்க என்னன்னா லைவா அட்வென்ச்சரஸ் ஷோ தான் நடக்க போகுது. ரியலா ஒரு hollywood ல பிஹைண்ட் the scenes எப்படிலாம் நடக்கும், அதாவது ஒரு ஃபைட் சீன், ஆக்ஷன் சீக்வன்சஸ்லாம் எப்படி இருக்கும், ஸோ அதை வந்து இங்க லைவாவே பெர்ஃபார்ம் பண்ணி காமிப்பாங்க.
இந்த கம்ப்ளீட் ஷோவே வந்து ஒரு hollywood மூவியோட பிஹைண்ட் the scenes especially பாருங்கள், ஸ்டண்ட்டெல்லாம் வந்து உங்களுக்கு லைவாகவே பண்ணி காமிப்பாங்க. ஆக்ஷன் சீக்வன்சஸ் எல்லாமே ரியல் டைமில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அதுதான் இந்த ஷோவோட பியூட்டி. இந்த மாதிரி ஒரு hollywood சீக்வன்சஸ்லாம் இப்போ நம்ம தமிழ் மூவிஸ்லேயும் வந்துருச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ரீசெண்டாக வந்து எவல்யூஷன் ஆஃப் தமிழ் சினிமா அப்படிங்கிற ஒரு ஆடியோ புக் வந்து குக்கு எஃப்எம்ல கேட்டேன். ஸோ நம்ம தமிழ் சினிமாவோட வரலாறு ப்ளஸ் கடந்து வந்த பாதையெல்லாம் அவ்வளோ அழகாக தெளிவாக சொல்லியிருந்தாங்க. குக்கு எஃப்எம் அப்படிங்கிறது இந்தியாஸ் லீடிங் பாட்காஸ்ட் பிளாட்ஃபார்ம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல் ஆப் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இவங்க கிட்ட ஐம்பதாயிரம் ப்ளஸ் ஆடியோ கான்டென்ட் வச்சிருக்காங்க. முக்கியமான நல்ல விஷயம் என்னன்னா அவங்கவுங்க ரீஜனல் லாங்குவேஜஸ்லேயே இருக்கு. லைக் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடா எந்த மொழியில வேணாலும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இவங்களோட ஆனுவல் சப்ஸ்கிரிப்ஷன் வெறும் த்ரீ நைன்டி நைன் ருபீஸ் தான். பட் நம்மளோட கூப்பன் கோட் போட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபும் கிடைக்கும். அதாவது ஒன் நைன்டி நைன் ருபீஸ்க்கே நீங்க ஆனுவல் சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்துக்கலாம். இந்த குக்கு எஃப்எம் ஆப் பத்தின கம்ப்ளீட் டீடைல்ஸ் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது பர்சனல் ஃபீட்பேக் சஜஷன்ஸ் இருந்துச்சுனாலும் நீங்க கண்டிப்பா அதை பத்தி பதிவு பண்ணலாம். அதுக்கான ஸ்பெஷல் லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ குக்கு எஃப்எம் மூலியமா கேளுங்கள் மனதிற்கு பிடித்ததை.
ஸ்டன் சீக்வன்சஸ்லாம் பார்த்துருப்பீங்க. வாவ், ஃபென்டாஸ்டிக்காக இருந்துச்சு. அதுவும் நேரில் பார்க்கும்போது அந்த பிஹைண்ட் the சீன்ஸில் எவ்வளோலாம் மக்கள் வந்து கஷ்டப்பட்டு ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் கிரியேட் பண்ணுறாங்கன்னு நிஜமா இதெல்லாம் வந்து ஒன்ஸ் மஸ்ட் வாட்ச் அப்படின்னு சொல்லுவேன். இந்த world ஃபேமஸ் hollywood ஸ்டுடியோ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு இரநூறு ஏக்கருக்கு மேலே வந்து பெருசாக கட்டி வச்சிருக்காங்க. ஆஹ் இந்த ஹோல் ஏரியாவே வந்து எங்கே இருக்குன்னா இது வந்து ஒரு ஹில் ஸ்டேஷன் மாதிரி, ஒரு ஹில் டாப்ல தான் நம்ம ஆக்சுவலி இருக்கோம். ஸோ இந்த யுனிவர்சல் ஸ்டுடியோவே ரெண்டு விதமாக பிரிப்பாங்க, அப்பர் லாட், லோவர் லாட்னு. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் அப்பர் லாட்டுங்கிறது இந்த மவுண்டன் ஹில் மேலே இருக்க கம்ப்ளீட் ஸ்டுடியோ டூர் எல்லாம் பார்த்துடலாம். அடுத்தது வந்து நம்ம லோவர் லாட் கீழே போகலாம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம எங்கே போக போறோம்னா the most important ரைடுக்கு தான் போக போகிறோம். பின்னாடி பாருங்க, ஸ்டுடியோ டூர். இந்த இடத்துல யுனிவர்சல் studios ல நிறைய hollywood மூவிஸ் எடுத்திருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன். hollywood மட்டும் இல்லைங்க, நம்ம கோலிவுட் மூவிஸ் கூட எக்கச்சக்கமாக நிறைய எடுத்திருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்ம ஜீன்ஸ் படம்லாம் வந்து இங்கே தான் நிறைய எடுத்திருப்பாங்க. நான் சொன்னேன் இல்லையா, இந்த hollywood studios வந்து ஒரு ஹில் டாப்ல தான் இருக்குன்னு. பாருங்க அந்த வியூ எவ்வளோ சூப்பராக தெரியுது இங்கேருந்து. இந்த hollywood ஸ்டுடியோக்குள்ளார பார்த்தீங்கன்னா நிறைய வந்து hollywood மூவிஸ் சூப்பராக எடுத்திருக்காங்க. நம்ம நிறைய பார்த்துருப்போம். லைக் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா jurrasic world எடுத்துக்கலாம், கிங் காங் எடுத்துக்கலாம், ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். பட் இதையும் தாண்டி வந்து இப்போவும் வந்து லைவாக ஷூட்டிங் போகிற மாதிரி நிறைய studios உள்ளெல்லாம் இருக்கு. ஆஹ் என் பின்னாடி பாருங்க, ஒரு பெரிய குரூப் வந்து ஒரு ஸ்கை ப்ளூ கலர்ல டிஷர்ட் போட்டிருக்காங்க. மெயினாக இங்கே நிறைய பேர் இந்த மாதிரி ரைட்லாம் வரும்போது ஆஹ் ஒரே குரூப் அப்படின்னு காமிச்சிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்பிரிட்டாக வந்து ஒரே மாதிரி டிஷர்ட்லாம் போட்டு வருவாங்க.
இந்த ஸ்டூடியோ டூர்ல ஸ்பெஷாலிட்டி என்னன்னா பாருங்க, இந்த மாதிரி ட்ராம் மாதிரி ஒரு வண்டி வரும். ஸோ இதில் உட்கார வச்சு இப்போ லைவாக கரண்ட் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்க hollywood செட்ஸுக்குள்ளாரியே நமக்கு போய் காமிப்பாங்க. இது கிட்டத்தட்ட வந்து ஒரு forty five to sixty minutes ride அப்படின்னு சொல்லுவேன். நிறைய முக்கியமான movies like Jaws, King Kong, Jurassic Park, Psycho இந்த மாதிரி படத்தோட செட்ஸ்லாம் அப்படியே வச்சு நமக்கு ரியலிஸ்டிக்காகவே காமிப்பாங்க.
ஆக்சுவலி இந்த ட்ராம் வண்டிக்குள்ளாரையே நமக்கு ஒரு கைடு உட்காந்துட்டு கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ என் பின்னாடி பார்க்குறீங்க இல்லையா பில்டிங்ஸ், இது ஒன்று ஒன்றுமே வந்து ஒன்று ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் தான். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிறைய லைவ் ஸ்ட்ரீமிங்ஸ் போகுமாமா. ப்ளஸ் வந்து உங்களுக்கு நிறைய நெட்ஃப்ளிக்ஸ் ஷோஸ் எல்லாமே வந்து ஷூட் பண்ணுவாங்க. நிறைய ஃபேமஸ் டிவி ஷோஸ் எல்லாம் கூட இந்த hollywood studios இல் தான் ஷூட் பண்ணுறாங்க.
Used by Never Have I Ever as we speak. That's a Netflix show created by
இப்போ என் பின்னாடி பார்க்கறது கம்ப்ளீட்டாக ஏதோ ஒரு சிட்டி பேக்ட்ராப் மாதிரியே ஃபுல்லாகவே செட்டு போட்டு வச்சுருக்காங்க. பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்கவே. ஸோ இது வந்து ஒரு சிட்டி, ஒரு டவுன் டவுன் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் போல இருக்குது. அந்தந்த படத்துக்கு தகுந்த மாதிரி லைட்டாக வந்து கொஞ்சம் இம்ப்ரவைஸ் பண்ணி இதை கம்ப்ளீட்டாக வந்து ஷூட்டிங்க்கு யூஸ் பண்ணிப்பாங்களாமா. இப்போதாங்க ஒரு சிக்னேச்சர் ஸ்பாட்டுக்குள்ளாரே போகிறோம். இது என்னன்னா கிங் காங்கோட குகை தான். இது ஏன் அவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி சுற்றியுமே வந்து த்ரீ டி எஃபெக்ட்ஸ் இருக்கும். நமக்கு த்ரீ டி கிளாஸஸ் வேணும் கொடுத்துருக்காங்க. இங்கே வீடியோவில் உங்களுக்கு பார்க்கறதுக்கு வேணால் பிளர்டாக இருக்கும். ஏன்னா இது வந்து கம்ப்ளீட்லி த்ரீ டி. டைனோசர்லாம் உங்களை ஓடி சேஸ் பண்ணி வரும்போது நம்மளையே உண்மையிலேயே துரத்துற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த கிங் காங் தான் வந்து நம்மளை காப்பாற்றுது. இந்த மாதிரி ஒரு ஹை குவாலிட்டி விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக சொல்வேன், இங்கே யுனிவர்சல் ஸ்டுடியோஸ் hollywood லலாம் நம்மளால பார்க்க முடியும். நேரில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது தான் தெரியும் இது வேற லெவலில் இருக்கும். ஒரு வழியா கிங் காங் குகைக்குள்ளார இருந்து வெளியில வந்தாச்சு. ஸோ இப்போ அடுத்ததாக நமக்கு என்ன காமிக்க போறாங்கன்னா ஒரு ஃப்ளாஷ் ஃப்ளட். அதாவது வந்து இப்போ செட்டிலேயே வந்து ஒரு ஃப்ளட்டு, ஒரு வெள்ளத்தை வந்து உருவாக்கணும்னா என்ன மாதிரிலாம் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு லைவாகவே நேரில் காமிக்கிறாங்க. இது வந்து ஃப்ளாஷ் ஃப்ளட் அப்படிங்கிற ஒரு மூவியை பேஸ் பண்ணது. அது வந்து ஒரு ஃபேமஸான ஒரு hollywood மூவி, நைன்டீன் நைன்டி த்ரீல ரிலீஸ் ஆனது.
On our way right now. Keep your cameras trained. That effect is created using thousands of gallons of recycled water. You can see the same effect in the movie.
அடுத்ததா இது வந்து எர்த்குவேக் மூவி பேஸ் பண்ணது தான். ஸோ இப்போ நம்ம ட்ராம் வந்து ஒரு சப்வே ஸ்டேஷனுக்குள்ளார போயிடுச்சு. அண்டர் கிரவுண்டில் இருக்கும். Eight point three magnitude earthquake வரும்போது என்ன நடக்கும் அந்த எஃபெக்டை தான் இப்போ நம்ம உணர போகிறோம். நம்ம ட்ராமே வந்து உண்மையிலேயே ஷேக் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ஒரு பெரிய கேசோலின் ட்ரக் அப்படியே பிச்சுக்கிட்டு ரோட்லேருந்து உடஞ்சி வந்து நம்ம ட்ராம் முன்னாடியே வந்து நிற்கும், அப்படியே கண்ணு முன்னாடியே வந்து நிற்கும். இந்த சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பைப்ஸ் எல்லாமே பர்ஸ்ட் ஆகி ஒரு பெரிய ஒரு ஃப்ளட், ஒரு வெள்ளமே வந்து உருவாகும். ஸோ இதெல்லாமே வந்து நேரில் பார்க்கும்போது செம்ம த்ரில்லிங் எஃபெக்டாக இருக்கும். இது எல்லாமே அவ்வளோ ரியலிஸ்டிக்காக செட்டு போட்டிருக்காங்க. அடுத்ததா நைன்டீன் செவன்டி சிக்ஸில் ரிலீஸ் ஆன த ஃபேமஸான மூவி ஜாஸ் அப்படிங்கிற படத்தில் வர ஷார்க்கை வந்து அப்படியே ரியலிஸ்டிக்காக நம்ம முன்னாடி அப்படியே போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க.
நெக்ஸ்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கம்யூனிட்டி மாதிரியே அழகாக செட் போட்டு வச்சுருக்காங்க. எக்கச்சக்கமான வீடுகள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து பாருங்க, ஒரு சிட்டியே நாசமாக போய் கிடக்கு. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பிளேன் வந்து ஒரு சிட்டிக்குள்ளார ஒரு மெயின் சிட்டியில் வந்து கிராஷ் ஆனால் அந்த சிட்டி பார்க்க எப்படி இருக்கும், அந்த கிராஷ் ஆன பிளேன் எவ்வளோ கொடூரமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ அதெல்லாமே ரியலிஸ்டிக்காக காமிச்சிருக்காங்க. இந்த ஸ்டூடியோ டூரில் அடுத்ததாக வந்து ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் மூவி தான். ஸோ அதில் வர கேஸ்ட் அண்ட் க்ரூலாம் நம்ம முன்னாடியே வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஒரு ரியலிஸ்டிக் கார் சேஸ் சீக்வன்ஸ்லேயே நம்ம வந்து கூடயே போகிற மாதிரியும் இருக்கும். ஸோ கம்ப்ளீட்டாக வந்து இந்த ஸ்டூடியோ டூரில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தது எல்லாமே hollywood மூவிஸ் உருவான விதம் எப்படி, அதோட கடந்து வந்த பாதைகள் எல்லாமே வந்து நமக்கு அவ்வளோ கிளியராக தெரியும்.
அதிக் பிடிச்சதா? ஃபிளாஷ் ஃப்ளட், அப்புறம் கார் ரேஸ் ஸ்பீடா போச்சு. எஸ், Wow, என்னங்க ஸ்டூடியோ டூலாம் வந்து மஸ்ட் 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 வாட்ச்.
Yes.
இது செகண்ட் டைம் வந்து பார்க்குறோம், இருந்தாலும் வந்து ஃபென்டாஸ்டிக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். வந்து நேரில் இதை பார்த்தா தான் நமக்கு அதோட அருமை புரியும். பிஹைண்ட் the scenes எவ்வளோ சூப்பராக நமக்கு வந்து புரிய வைக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க, வர்ச்சுவலாகவே காமிச்சிருக்காங்க. எஸ்பெஷலி வந்து ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ், jurrasic பார்க்லாம் சான்ஸே இல்லை. அந்த கிங் காங்லாம் அப்படியே நேர்லேயே வந்து உங்களை வந்து கவ்வுற மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ இங்கே வந்து லஞ்ச் என்ன சாப்பிட்றோன்னா பாருங்கள், ஏதோ chicken wings, corn on the cob, French fries. இது என்னப்பா இது? Chocolate choco milk shake. So இது வந்து அப்படியே ஒரு செட்டாக காம்போவா? ம் ஸோ இதான் வந்து நமக்கு லஞ்ச் இன்னைக்கு. சாப்பிடுங்க. அடுத்தடுத்த ரைட்ஸ் போகிறனால இந்த மாதிரி அம்யூஸ்மெண்ட் பார்க்லாம் வரும்போது கொஞ்சம் ஹாஃப் ஸ்டொமக்காக தான் சாப்பிடணும், ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து நிறைய இடத்துல இருக்கும். ஸோ அப்பப்போ பசிக்கும் போது இந்த மாதிரி வாங்கி நம்ம சாப்பிட்டுக்கலாம். குவாலிட்டி கூட வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஃபென்டாஸ்டிக்காக சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட கொடுப்பாங்க.
Doing Optimus Prime, what's your name?
Advik.
Nice to meet you. I'm Beetlejuice. I'll be your ghost this afternoon. Can I get a high five? Okay, you've done that before. I could tell. That was like a practiced hand at that. That was good stuff.
Yes.
All right, here we go.
Next இப்போ என்ன ரைடுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா transformers ரைடுக்கு தான் வந்திருக்கோம்.
My favorite!
ஆதிக்கால கண்ட்ரோலே பண்ண முடியல, அவன் டிஷர்ட்டே வந்து ஆப்டிமஸ் பிரைம் அப்படின்னு தான் போட்டு வந்திருக்கான். போயிடலாமா ரைடுக்கு?
Yeah.
ஆதிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அவனோட ஃபேவரட் பம்பிள் பியை பார்க்க போறான். எஸ்,
Yeah.
Wow, hi.
I didn't try. <laughs>
Nice. Thank you. Bye. மத்த எந்த ரைடுக்கும் இவ்ளோ எந்தும் இல்ல. டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் அப்படின்னோடனே அவனை பிடிக்கவே முடியல என்னால. ஆத்விக்!
இந்த டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் ரைட் நிறைய பசங்களுக்கு வந்து ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மெயினாக இது வந்து ஒரு த்ரீ டி ரைட், அது வந்து ஒரு டார்க் ரைட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு இருட்டாக இருக்கும். பட் உங்களை சுற்றி வந்து அறுபது அடி பெரிய பெரிய ஸ்க்ரீன், டிஜிட்டல் ஸ்க்ரீன்ஸில் நிறைய விஷயங்கள் த்ரீ டி எஃபெக்டில் அப்படியே நேர்லேயே வந்து நம்ம மூஞ்சிலேயே அடிக்கிற மாதிரிலாம் இருக்கும் எஃபெக்ட். மெயினாக இந்த படத்தை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு புரியும். இது வந்து ஏதோ ஃபைட் சீக்வன்ஸ் தான். அதாவது ஆட்டோபாட்ஸ்க்கும் டிசெப்டிகான்ஸ்க்கும் நடுவில் நடக்கிற ஒரு ஃபைட் சீக்வன்ஸ். ஸோ இந்த கலவரத்துக்குள்ளார நம்ம போய் மாட்டிக்கிட்டு வெளியில வந்தா நமக்கு எவ்வளோ ஒரு ப்ரெஷரா எப்படி இருக்கும். ஸோ அந்த எஃபெக்ட் தான் இந்த ரைடு தரும்.
I get you on my radar, it's a beauty. A little dot on the screen and it hits me. I will never let you out of sight. That's my mission. That's my mission tonight. I got something you real.
டிரான்ஸ்ஃபார்மர்ஸ்க்கான exclusive கடை தான். இதுல வந்து உங்களுக்கு எல்லா டைப் ஆஃப் டிரான்ஸ்ஃபார்மர்ஸும் கிடைக்கும். சொல்ல போனா ஆத்விக் ஃபர்ஸ்ட் transformer நாங்க ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கடையில தான் வாங்கினோம். சொல்ல போனா இந்த கடையில ஃபர்ஸ்ட் வாங்கின வாட்டி தான் ஆத்விக் வந்து டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் மேல அப்படி ஒரு கிரேசி ஃபேனா மாறிட்டான். இந்த கடைக்கு வந்தா நமக்கே ஃபேனா மாறிடுவோம், அந்த அளவுக்கு சூப்பர் சூப்பரா இருக்கும். இந்த டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் பாருங்க, இது நிறைய விதமா வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து நைன் செவன்டி ஃபைவ் டாலர்ஸ், கிட்டத்தட்ட வந்து தௌசண்ட் டாலர்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. இங்க ஆக்சுவலி வந்து நிறைய பேர் வந்து டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் கிரேசியா வாங்குவாங்க.
And the sooner you realize that for all the time, I'm the one you can sacrifice. I'm the first and the last you ever get. So get off that high horse and beat it.
ஆத்விக்கோட favourite toys வாங்கியாச்சு. Transformer சீரீஸ்ல நிறைய வச்சிருக்கான். இது என்னப்பா இது?
Skybyte from Cyberverse.
sky byte. அதுக்கப்புறம் இது
Windblade from Cyberverse.
அதாவது இல்லாத கேரக்டர்ஸ் அவன் பார்த்து சூஸ் பண்ணுவான். எனக்கெல்லாம் சத்தியமா இது என்ன கேரக்டர்ஸ்னு தெரியாது. இது ஒரு கீ செயினா?
Yeah.
Transformers எல்லா டாய்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலாவே வந்து நிறைய விதமா டிரான்ஸ்ஃபார்ம் பண்றதுனால அது வந்து எக்ஸ்பென்சிவா தான் இருக்கும். ஸோ இங்கேயும் அதே மாதிரி தான் ஒவ்வொரு டாயுமே வந்து தேர்ட்டி டாலர்ஸ் அந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. பட் ஸ்டில் வந்த இடத்துல வாங்கியாச்சு. இப்போ அடுத்ததான் நம்ம போக போற ரைடு வந்து jurrasic world the ride. வாங்க போலாம். jurrasic வேர்ல்டுக்குள்ளார வந்திருக்கோம். டைனோசர்ஸ் எல்லாம் போய் மீட் பண்ணலாம் வாங்க. jurrasic பார்க்ல வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடியே வந்திருக்கு. எத்தனையோ பார்ட்ஸ் வந்து வந்திருக்கு படத்துல. ஸோ நம்மளும் வந்து இன்னைக்கு ஒரு வர்ச்சுவலா டைனோசரை போய் மீட் பண்ண போறோம். இத்தனை வருஷம் ஆனாலும் அதுக்கான கிரேஸ் இன்னும் கொஞ்சம் கூட குறையலைங்க. இங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
இந்த jurrasic world ரைடை பற்றி சொல்லணும்னா இது வந்து ஒரு வாட்டர் ரைட் ப்ளஸ் ரொம்ப ரொம்ப ஒரு த்ரில்லிங் ரைடு அப்படின்னு சொல்லுவேன்.
ஏன் அப்படின்னா இந்த போட் மாதிரி ஒரு விஷயத்தில் நம்ம பேசஞ்சர்ஸ்லாம் உட்கார வச்சு ஒரு தனி உலகத்துக்குள்ளாரியே ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ ஆரம்பிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சட்டிலாக இருக்க மாதிரி தான் இருக்கும். Like various dinosaurs like say Stegosaurus, Mosasaurus, T-Rex, அதோட ஹேபிட்டாட்ஸ்லாம் எப்படி, அது எப்படி வாழ்ந்துச்சு, அந்த மாதிரிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ கடைசியாக வந்து அந்த மூவி jurrasic Park மூவியில் பார்க்குற மாதிரியே தான் ஒரு க ஒரு பெரிய டைனோசர் கிட்ட நம்ம வந்து பயங்கரமாக வந்து மாட்டிக்கிட்டோம். ஸோ அதுலேருந்து தப்பிக்கணும். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு டார்க்கான டனல் ப்ளஸ் அதோட மெயின் விஷயம் ஹைலைட் என்னன்னா அந்த ஒரு இருட்டான ஒரு விஷயத்தில் உங்களை யாராவது நூறு அடி உயரத்துலேருந்து டக்குன்னு தள்ளி விட்டா உங்களுக்கு எப்படி ஒரு எஃபெக்ட் இருக்குமோ அந்த மாதிரி இந்த போட் வந்து அப்படியே தண்ணியில் வந்து கீழே வந்து ஸ்லைட் ஆகி வரும். ஸோ எல்லாத்து மேலேயும் தண்ணி ஸ்ப்ளாஷ் ஆயிரும். அந்த இடத்துலலாம் என்னால் கேமராவை சுத்தமாக ஹேண்டிலே பண்ண முடியல. பாருங்களேன்.
Jurassic World, wow, what a ரைடுங்க. சான்ஸே இல்ல, ஃபுல்லாவே நனைஞ்சிருச்சு. உண்மையிலேயே அந்த கடைசி அந்த டைனோசர் வந்து உங்களை கடிக்க வரும்போது நம்ம எஸ்கேப் ஆகி வருவோம். இதெல்லாம் ஒரு சத்தியமா ஒரு லைஃப் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்லுவேன். ஆஸ் யூஷுவல் இந்த ரைடு முடிச்சோன்னே jurrasic Park வேர்ல்டோட கிஃப்ட் ஷாப்ல உள்ள நுழைஞ்சாச்சு. அதுக்கு எங்க பாரு டி-ரெக்ஸ். போதும்டா போதும்டா. இப்ப நம்ம நடந்து வந்துட்டு இருக்க இந்த ஸ்ட்ரீட்டோட என்ன மாதிரி கட்டியிருக்காங்கன்னா நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல பிரான்ஸ்ல பாரிஸ் எப்படி இருக்குமோ அதே ஒரு எஃபெக்ட்ல தான் கட்டியிருக்காங்க. பாரிஸ் ரோட்ல ஆதிக் வண்டி ஓட்டிட்டு இருக்கான்.
Oh, we're still here, flipping coins about what's to come. It starts getting cold, and we don't know any way out of here. We try to understand how it all started to go wrong. But the sea is way too deep. Yeah, it's deeper than we could ever go, honey. We have to be together here in
இப்ப என்ன ரைடுனா குங்ஃபூ panda ரைடுக்கு தாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஃபாஸ்ட் பாஸ்னால ஏதோ வந்தாச்சு. அங்க பாருங்க ட்ரீம் ஒர்க்ஸ் தியேட்டர் அப்படின்னு போட்டிருக்காங்க. இல்ல நம்ம எத்தனை மூவிஸ்ல பார்த்திருப்போம் ஃப்ரண்ட் இன்ட்ரோல. எங்க பாரு பாஸ் பேபி பாரு. வாவ், மடகாஸ்கர்டா
இந்த கங்ஃபு ரைடு பற்றி சொல்லணும்னா, இது ரைடுன்னு சொல்கிறதா ஷோன்னு சொல்கிறதா எனக்கு சத்தியமாக தெரியல. ஏன்னா இது வந்து ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி தான் ஃபஸ்ட்டு போய் உட்காருவோம். ஸோ ஃப்ரண்ட்டில் பார்க்குறது மட்டும் ஸ்க்ரீன் இல்லைங்க, உங்களுக்கு சுற்றி வால்ஸ் எல்லாமே வந்து டிஜிட்டலைஸ்டு ஸ்க்ரீன்ஸ் தான். ஸோ கம்ப்ளீட்டாக பிக்சர்ஸ் வந்து உங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி டிகிரிலேயும் வந்து அப்படியே நீங்கள் எங்கே சுற்றினாலுமே அந்த ஷோ வந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும்.
Everybody, this should be quite a ride. Imperial Palace, here we come.
இப்போ ஒரு தியேட்டரில் உட்காந்து நம்ம சீட்டில் பார்ப்போம். பட் அந்த கம்ப்ளீட் தியேட்டரோட சீட்டே வந்து அந்த பிக்சரோட மோஷனுக்கு தகுந்த மாதிரி ஆடுனுச்சுன்னா எப்படி எஃபெக்ட் இருக்கும், ஸோ அந்த எஃபெக்ட் தான் இந்த ரைடு உங்களுக்கு கொடுக்கும்.
That's weird. It's like the river just ends up ahead. Let me see that. According to the map, it's a waterfall.
Ride முடிச்சுட்டு வந்தோம். Wow, what experience! அந்த தேட்டர் வந்து சும்மா வந்து ஃப்ரண்ட்ல மட்டும் இல்லைங்க, இது ஃபோர் டி எக்ஸ்பீரியன்ஸா ஃபைவ் டியா எனக்கு சத்தியமா சொல்ல தெரியல. த்ரீ சிக்ஸ்டி டிகிரியும் வந்து உங்களுக்கு சரவுண்ட் ஸ்பீக்கர் ஸ்க்ரீன் அப்படியே அந்த எஃபெக்ட் அப்படியே நம்ம ஃபேஸ்லேயே அடிக்கிற மாதிரி செம்மையா இருந்துச்சு. ஹலோ கிட்டி ஃபேன்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்க? இங்க பாருங்க, அதுக்கு ஒரு தனி எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டோரே இருக்கு. உங்களுக்கு உள்ள போனீங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் ஹலோ கிட்டி பத்தி மட்டுமே கிடைக்கும். Hello Kitty, wow, nice, so cute.
I never realized you were lying. I strongly believed in the game. You really had me back where you want me. I never thought I'd fall again.
Oscar அவார்ட்லாம் நம்மலாம் போய் எங்கே வாங்குறது? ஸோ இந்த மாதிரி hollywood அவார்ட்ஸ்லாம் இங்கேயே வச்சுருக்காங்க. ஸோ ஒவ்வொரு நேம் போட்டு வச்சுருக்காங்க. Best wife, best husband, best friend, best son, grandpa, grandma, அந்த மாதிரி நம்ம யாருக்கு வேணாலும் வந்து கிஃப்ட் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குல்ல? நான் வச்சுக்கோ. இந்த சைடு ஃபுல்லாக ட்ரோல்ஸ் தீமில் வச்சுருக்காங்க பாருங்க, காமிக்கிறேன்.
And I feel my feet up till we're dancing to this crazy beat.
இப்போ நெக்ஸ்ட் நம்ம எங்க போக போறோம்னா ஒரு கம்ப்ளீட் இமேஜினரி வேர்ல்டுக்குள்ளார தான் உள்ள நுழைஞ்சு போய் பார்க்க போறோம். இது வந்து பார்த்தா உங்களுக்கு யாருக்கா தெரியுதா? இது வந்து ஒரு harrry porter world தான். ஸோ இங்கேயும் வந்து உங்களுக்கு harrry porter ரைட்ஸ்லாம் இருக்கு, அட்வென்ச்சர் ரைட்ஸ்லாம் கூட இருக்கு. வாங்க உள்ள போலாம். harrry porter மூவில பார்த்த அத்தனை விஷயமே கம்ப்ளீட்டா இங்க வந்து செட் போட்டு வச்சிருப்பாங்க. பாருங்க, அந்த இடம் வந்து உங்களுக்கு அப்படியே கண்ணில் நேர்லயே தெரியும். ஈவன் நாவல்ஸ் கூட நிறைய போர்ஷன்ஸ் இருக்கு. எத்தனை பேர் வந்து harrry porter ஃபேனுன்னு தெரியல. harrry porter ஃபேனா இருந்தா கண்டிப்பா மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. நான் ஸ்கூல் படிக்கும் போது வந்து இந்த harrry போட்டர்லாம் வந்து நிறைய பேர் வந்து வெறித்தனமா பார்ப்பாங்க.
Harry போட்டர்னாலே மேஜிக்கல் world தான். ஸோ பாருங்க எவ்வளோ மேஜிக் வேண்ட்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் வாங்கிட்டு நம்மளும் மேஜிக் ட்ரிக்ஸ்லாம் பண்ணலாம்.
இங்க பாருங்க, Harry Potter யூஸ் பண்ணது, அதுக்கப்புறம் அதோட ஹீரோயின் வந்து ஹெர்மாயினி யூஸ் பண்ண வேண்டெல்லாம் கூட இருக்கு.
அடுத்ததா இந்த Harry Potter கோட்டைக்குள்ளாரே தான் போக போகிறோம். ஸோ இந்த ரைடு பேர் என்னன்னா the Harry Potter and the Forbidden Journey. Forbidden ஜேர்னினா செம்ம த்ரில்லிங் ரைடு. சேஃப்டிக்காக பாருங்க இந்த மாதிரி கிட்ஸுக்கு வந்து சீட்டே இப்படி வெளியில வச்சிருப்பாங்க. ஸோ நீங்க உட்காந்து ட்ரையல் பார்த்துட்டு உள்ள போகலாம். ஹைட் மெஷர்மெண்ட் எல்லாமே வந்து பக்காவா இருக்கணும், அப்பதான் உள்ள அலோவ் பண்ணுவாங்க.
நம்ம இன்னைக்கு எக்ஸ்பிரஸ் டிக்கெட் வாங்கினால ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி ஜென்ரல் கியூ லைன் எல்லாத்தையும் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு டைரெக்டாக உள்ளே போயிடலாம். இதுக்குள்ளார என்ட்ரானோனே வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஹாக்வர்ட்ஸ் கேசல்குள்ளார போகிற மாதிரி தான். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து அந்த புக்கில் நம்ம நாவலில் படித்த மாதிரியே வந்து வச்சுருப்பாங்க. அதோட கேரக்டர்ஸ் எல்லாமே வந்து நேரில் வந்துட்டு போகிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம ரைடுக்கே போவோம். இந்த ரைடு வந்து it's a dark ride, அதாவது இருட்டிலேயே போகிற மாதிரி இருக்கும். இது என்ன டெக்னாலஜினா, இது வந்து ரோபோ கோஸ்டர் அப்படிம்பாங்க. ரோபோ கோஸ்டர் என்ன அப்படின்னா வந்து இருட்டிலேயே வந்து உங்களுக்கு பறக்கிற மாதிரி, குதிக்கிற மாதிரி, கீழே இருந்து உழுவுற மாதிரி எல்லா ஃபீலும் வர மாதிரி ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் தான். மெயினாக அந்த ஹாரி பாட்டரோடையே நீங்களும் வந்து அந்த கேசலை சுற்றி அந்த மேஜிக் வேண்டெல்லாம் வச்சு பறக்கிற மாதிரி ஒரு ஃபீலு. ஸோ இது அந்த Harry Potter லவர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக அந்த ரைடு வந்து செம்மையாக பிடிக்கும்.
ஓ, என்ன ஒரு ரைடு, சான்ஸே இல்லை. வர்ச்சுவலாக நம்மளே வந்து ஹாரி பாட்டரோட ட்ராவல் பண்ணி போன மாதிரி இருக்கு. சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் வந்து Flight of the Hippogriff Harry Potter ரைடுக்கு தான் போக போகிறோம். ஹைட் செக் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து ஜஸ்ட் பாஸ் வார்னிங்லாம் போட்டிருக்காங்க. ஆக்சுவலி எல்லா ரைடுக்குமே வந்து கரெக்டாக அது அதோட ஏஜ் டிஸ்கிரிப்ஷன் ஆகட்டும், நமக்கு சேஃப்டி மெஷர்ஸ் எல்லாமே சூப்பராக சொல்லுவாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க ரைடு. குயிக் ரைடு தான், ஆனால் அள்ளு விட்டுருச்சு. அடுத்ததான் நம்ம என்ன ரைடு போக போறோம்னா mummy ரைடுக்கு தான் போக போறோம். அதாவது mummy ரிட்டர்ன்ஸ் அந்த மூவில இருந்து இன்ஸ்பயர் ஆன ரைடு தான். வாங்க போகலாம். இது வந்து ஒரு பயங்கர த்ரில்லிங் அட்வென்ச்சரஸ் ரைடு தான்.
இந்த mummy ரைடு வந்து ஒரு டார்க் ரோலர் கோஸ்டர். அதாவது இருட்டிலேயே வந்து உங்களுக்கு ஹை ஸ்பீட் ரோலர் கோஸ்டரில் உள்ளே போகும். உங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. சொல்லப்போனால் வந்து சடனாக வந்து கீழே இறங்குறது, மேலே ஏறுறது, அப்புறம் அகெயின்ஸ்ட் the gravity மாதிரி உங்களை யாராவது ஒரு பயங்கர ஸ்பீடாக பின்னாடி பிடிச்சி இழுக்கிற மாதிரிலாம் வந்து போகும். ஸோ அவங்களே வந்து வார்னிங் சிம்பிள்ஸ்லாம் போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இல்லை பிளட் ப்ரெஷர் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு இந்த ரைடுக்கு வராதிங்க அப்படின்னு.
இந்த ரைட்ல வீடியோலாம் எடுக்க முடியலைங்க. போற ஸ்பீட்ல உசுரை காப்பாத்தினாலே போதும் அப்படின்ற ஆயிடுச்சு.
ஆதிக், mummy Ride எப்படி இருந்துச்சு? பயமா இருந்துச்சா? நோ, ஆதிக்கு எதுவுமே பயம் இல்ல. அட பாவி, முன்ஜென்மம் தாத்தா பாட்டிலாம் கண்ணு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. ஹை ஸ்பீட் ரோலர் கோஸ்டர்னா அப்படி ஒரு ஹை ஸ்பீடு, அதுவும் எகெயின்ஸ்ட் the gravity வந்து உங்களை வந்து ஒரு எவ்வளோ கிலோமீட்டர் ஸ்பீடுன்னு தான் எனக்கு சொல்ல தெரியல, அவ்வளோ ஸ்பீட்ல உங்களுக்கு வந்து எகெயின்ஸ்ட் the gravity பேக்ல இழுக்கும். மண்டையெல்லாம் குழம்பிருச்சு actually. Secret life of pets அதுக்குள்ளார தான் போய் பார்க்க போறோம். உண்மையிலேயே அந்த படத்துல என்னெல்லாம் பார்த்தீங்களோ அது நேர்லயே வச்சிருப்பாங்க. Secret life of pets ride முடிச்சுட்டு வந்திருக்கோம். ஸோ ரைடு முடிச்சோடனே அவங்களோட பெட் ஸ்டோர்லேயே விட்டுருக்காங்க. நிறைய கிஃப்ட் ஷாப்ஸ்லாம் இருக்கு இங்கேயே. அந்த மூவில வர எல்லா கேரக்டர்ஸுமே இங்கே இருக்கு பாருங்க. வாவ், என்ன குவாலிட்டியா இருக்கு பாருங்க ஒவ்வொரு பொம்மையும். அதுக்கு எல்லா பொம்மையும் பார்த்துட்டு ஆசைதான், எத்தனையும் வாங்கிட்டு நம்ம போறது. ஃபேண்டாஸ்டிக்கா டே அருமையா போச்சுங்க. பிளான் பண்ண மாதிரியே எல்லாமே சூப்பரா போச்சு. மெயினா என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்த டிஸ்னி ஆகட்டும் இல்லை இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ்ல வந்து இந்த universal studios Hollywood எது விசிட் பண்ணாலும் ஃபிசிக்கலாகவும் நம்ம வந்து ரொம்ப ஃபிட்டாக இருக்கணும், ப்ளஸ் மென்டலியாகவும் ரொம்ப மென்டலாகவும் ஃபிட்டாக இருக்கணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய இடத்துக்கு நம்ம பர்சனலாக ஃபிசிக்கலாக நடக்கணும், ஏறணும், இறங்கணும், எல்லா ரைட்ஸும் நம்ம எத்தனை ஏறி இறங்கினாலும் தலை சுத்தாமலாம் இருக்கணும். ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன், ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் ஃபிட்னஸ் ரொம்ப அவசியம். Universal studios Hollywood சூப்பராக என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் நம்புறேன். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்க எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.